அச்சச்சோ, விஜய் காவேரி மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்காரு, சொத்தையே இழந்துட்டு வந்திருக்காரு. ஒருத்தர் மேலே ஒருத்தர் காதல் வச்சா உலகத்தில் எதையுமே சாதிக்கலாம் அப்படிங்கிறத நல்லா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நம்ம விஜய் காவேரி காதல் மூலம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம கமெண்ட்ஸில் ஒரு கருத்தை தெரிவிச்சிருங்க. விஜய் I love you அப்படின்னுட்டு. கூடிக்கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, அப்பா சூப்பருங்க, வேற லெவல் ப்ரொமோன்னு சொல்லலாம். பாட்டி வந்து உனக்கு சொத்து வேணாம் சுகம் வேணாம் அப்படிங்கிறாங்க. உன் சொத்து என்ன உன் சூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எதுவுமே தேவையில்லை, என் பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு தாத்தா என்னமோ கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் இல்லைடா நீ உன் பொண்டாட்டி கூட இருக்கிறது தான் கரெக்ட். தாத்தா என்றைக்குமே ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்படியே வாழ்த்தி வழி அனுப்புகிறாங்க. அப்படியே பார்த்தா அவர் வந்துடுறாருங்க. பொதுவாக பொண்ணுங்க தான் புருஷன் வீட்டுக்கு வருவாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படின்னு. அதே மாதிரி தாங்க அதை விட எல்லா சொத்து சுகம் ஒன்றுமே வேணாம் அப்படின்னு தூக்கி தூர்வாரி போட்டுட்டு நம்ம தலைவர் வந்துட்டாங்க. விஜய் வா தலைவா வா தலைவா அப்படின்னு தான் சொல்லணும். என் செல்லா குட்டி வந்து நிற்கிது பாரு, எல்லாத்தையும் இழந்தாலும் காதல் ஒன்று கையில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்ன உலகத்தையே கட்டி ஆளலாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பாட்டில் இருக்குது, என் உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து நிற்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. காவேரி தனக்காக இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படி மேலும் மேலும் புல்லரிக்க வைக்கிறாருங்க. அப்படி அப்பா பாப்பா என்னடா நான் உனக்கு அப்படி என்ன தவம் செய்தேன் நான் உனக்காக, நீ எனக்காக இவ்வளவு வரம் கேட்காமலே அள்ளி அள்ளி கொடுக்கிறாயே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கா இல்லையான்னு தெரியல, எனக்கா வருதுங்க. பார்த்தா அவ்வளோ ஆச்சரியமாக பூரிச்சு போகிறாங்க. உண்மையில எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதுங்க.
உண்மையாலுமே விஜயை நம்ம எவ்வளோ வேணாலும் ரசிக்கலாம், பாராட்டலாங்க. ஏன்னா நம்ம ரசிக்கக்கூடிய அவ்வளோ ஒட்டுமொத்த குத்தகைக்கு எடுத்திருக்காரு, இல்லை இல்லை கிரயத்துக்கே வாங்கியிருக்காருன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு அங்கீகாரமும் அவருக்கு இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு இப்போ விஜய் டிவியில் அவங்களுக்கு விருதும் கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு தாங்க இங்கே இவருக்கு ஏன் ஓயாமல் கொடுக்கணும்னு அரசியல் பண்ணியிருக்காங்க விஜய் டிவிக்காரங்கன்னு இப்போ தாங்க தோணுது. ஏற்கனவே நம்ம தலைவருக்கும் தலைவிக்கும் விளம்பரம் படுத்தியும் அவ்வளோ எல்லாரும் வீக்காக ஓட்டு போட்டுமே ஃபேன்ஸ் பூரா. ஆனால் அவங்களுக்கு கொடுக்காம பண்ணாங்க பார்த்தீங்களா. போனால் போதுங்கிற மாதிரி கொடுக்குறீங்களா? டே இருங்கடா இருங்கடா, எங்கள் சின்னத்திரையில் நீங்கள் கொடுக்கலன்னா என்னடா, நீங்கள் இப்போ போனால் போதுன்னு கொடுத்தது மாதிரி தான் எனக்கே தோணுது. கண்டிப்பாக வெள்ளித்திரையில் என் நாயகன் ஜெயிப்பாண்டா அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சிறந்த நடிகனுக்கான நடிகண்டா நீ நடிகண்டான்னு மயில்சாமி சார் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா தகுதியும் இருக்குங்க. அழகுலையும் சரி நடிப்புலையும் சரி, கண்ணால் காதல் மொழி பேசுகிறாரு பார்த்தீங்களா, அதெல்லாம் ரசிக்கிறதுக்கு நமக்கு இன்னும் 100 மனசு வேணும், 100 கண்ணு வேணுங்க. அந்த அளவுக்கு நான் வந்து பொய்க்காலம் நான் சொல்லலை, எல்லாருக்குமே தெரியும் அவங்களோட நடிப்பு எப்படின்னு. செம்மையாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் ஸ்க்ரீனில் வந்தாலே வேறு லெவல் கலக்கலாம். இப்போ இந்த பொறுத்த வரைக்கும் சிறந்த நடிகன்னு நம்ம விஜய்க்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, சிறந்த புருஷன் அப்படின்னு விருது கொடுத்தா நம்ம தலைவர் தாங்க அள்ளிக்கிட்டு போவார். அந்த அளவுக்கு சொல்லி சொல்லி ரசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாமா?
சாரதாம்மா ஏற்றுக்கிறாங்க. உண்மையில என்ன சாரதாம்மாவின் முடிவு என்ன அப்படின்னு என்ன நீங்கள் அட்மின் போடுறது? நம்ம தலைவி அம்மாவை தலைவனை ஏற்றுக்காம வேற வழி இல்லைல்ல.
பேத்தியோ பேரனோ வரப்போதில் ரெட்டை புள்ள தான் உள்ளுக்க இருக்குன்னு சொல்லணுங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்க வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வாங்க தம்பின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு அவ்வளோ தடபடலாம் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, எப்படிப்பா என்ன சண்டை நடந்துச்சா, என்ன நடந்துச்சு அப்படிங்கல ரொம்ப பேசிட்டாங்க. அதுலேயும் மருமையனை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த மருமை எப்பேற்பட்டவன் அப்படிங்கல, என்னப்பா சொல்கிறீங்க, அவன் உங்கள் மேலே கொலை கேஸு போட்டான், எப்படி உங்கள் பாட்டி ஏன் இப்படி அப்படிங்கிறாங்க. என்ன ஏன் இப்படி, அந்த பசுபதி எல்லாம் பண்ணுறான்னு பயப்படுறாங்க. அதுக்காண்டி அந்த பசுபதியோட விஷம் இவன் எங்கள் சித்தப்பன், அவரை வச்சுக்கிட்டு அந்த ஆளை வச்சுக்கிட்டு என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணுது ஏன் பாட்டி, பார்த்துருவோம், அவங்க தூக்கி வளர்த்த பிள்ளை தானே நான் அப்படின்னு விஜய் சொல்லிடுறாங்க. கங்கா எல்லாரும் வந்துடுறாங்க. யமுனா நிவினும் அவ்வளோ வீட்டுக்கு கமிட்டி போட வந்துடுறாங்க. பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு நிவினுக்கு ரொம்ப சந்தோஷம். சூப்பர் ப்ரோ வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கை கொடுக்குறாங்க. அப்படியே பார்க்குது யமுனா, அப்பா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா, வந்துட்டாங்களா, இனிமேச்சும் என் புருஷனை விட்டா சரி அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. சைட் நல்லா வருதுங்க. என்ன சொல்கிறதுன்னு இந்த பிள்ளைய தெரியல. நம்ம யமுனாவை குத்தணும் கொமட்டுற யமுனா அப்படின்னு சொல்லணும். நிவின் பார்க்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒத்துமையாக வாழணும், அதுதான் எங்களோட ஆசை அப்படிங்கிறாங்க. அப்புறம் பார்க்குறாங்க யமுனாவுக்கு காவேரி கர்ப்பமாக இருக்க விஷயம் தெரிஞ்சிருதா. சொன்னதுக்கப்புறம் என்னது கர்ப்பமாக இருக்கியா, என்னக்கா சொல்கிற அப்படிங்கல. ஆமாடி 4 மாதம் அப்படிங்கிறாங்க. அக்கா நீ அங்கே அந்த வீட்டை விட்டு வந்து 3 மாதம் தான், அப்போ அங்கே இருக்கையிலே கன்சீவ் ஆயிட்டீங்களா, நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டீங்களா அப்படி இப்படின்னு கேட்குது. ஆமாம், நாங்கள் என்னைக்கிட்ட பிரிஞ்சிருந்தோம், உடம்பால் வேணால் அம்மா எங்களை பிரிச்சிருக்கலாம், ஆனால் உள்ளத்தால் நாங்கள் சேர்ந்து தாண்டி இருந்தோம் அப்படிங்கிறாங்க. அக்கா நீ சரியான கில்லாடி தான், அப்போ ரெண்டு பேரும் கமிட்டி போட்டுக்கிட்டு தான் இருந்தீங்களா? ஆமாம், எங்கள் கமிட்டிக்கு நிவின் தான் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் தூக்கி வாரி போடுது யமுனாவுக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் லவ்வுக்கு பாலமாக இருந்திருக்காரா, அது தெரியாமல் நம்ம தான் தப்பாக தெரிஞ்சிச்சா, ஐயோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு நிவின் வராரு. ஆமாம், ஒரு தப்பான கண்ணோட பார்த்தீங்கன்னா தப்பாக தான் தெரியும், அவங்க ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் கூட விலகவே இல்லை, அது தெரியுமா உனக்கு? அவங்கள மாதிரிலாம் உலகத்தில் யாருமே வாழ முடியாதுடி. உண்மையிலே ரெண்டு பேருமே முன்னாடி ஒரு பேர் இருந்திருக்கு தான் இல்லைங்கள, ஆனாலும் இப்போ அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாத ஆளாக ஆயிட்டாங்கடி. அந்த அளவுக்கு இனிமேல் உலகம் கடவுள் என்ன அழிஞ்சாலும் சரி, கடவுள் நினைச்சாலும் சரி, அவங்கள விஜய் வீக்கா இவங்களை பிரிக்கவே முடியாது. வீக்காவை பிரிக்க நினச்சா நம்ம தான் வீக்கா போகணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்னை மன்னிச்சிருங்க நிவின், இது தெரியாமல் நான் உங்களையெல்லாம் சந்தேகப்பட்டேனே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பார், என்ன இருந்தாலும் நீ பொண்டாட்டி ஆயிட்ட, அதனால நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. இந்த சந்தேகப்பட்டது அப்படி பண்ணது இப்படி பண்ணது இதெல்லாம் காவேரிக்கோ விஜய்க்கோ தெரிய வேணாம், ஏன்னா அவங்க நம்ம மேலே பாசம் வச்சுருக்காங்க, புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாரு. நிவினை பார்க்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. என்ன நிவின் சொல்கிறீங்க? ஆமாம், நீ இன்னும் சின்ன பிள்ளைங்கிறாரு, அது ஏதோ தெரியாமல் பண்ணிடுச்சு, என்ன போலீஸில் பிடிச்சி கொடுத்தது, அந்த பிள்ளை பிடிச்சி கொடுத்ததுனால தான் இன்றைக்கி எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு விஜய் உன்னை அப்படியே மேலோட்டமாக தான் நினச்சார் தெரியுமா, உன்னை தப்பாகவே நினைக்கல. மறுபடியும் சொல்கிறேன், அவங்கக்கிட்ட போய் நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேங்க்கா அப்படின்னு நீயே காட்டி கொடுக்காத அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிடுறாரு. அடுத்து எல்லாத்தையும் அப்படி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கங்கா அப்படியே வர்றாங்க. ஏண்டி நீ இவ்வளோ இன்னமா நீ பண்ணிக்கிட்டே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட கத்துறாங்க. அக்கா விடுக்கா ப்ளீஸ்க்கா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கல. நான் இதை விட மாட்டேன்டி, இப்போ இப்போவே போகிறேன், இப்போவே போய் நான் அம்மாட்ட சொல்கிறேன், காவேரிட்ட சொல்கிறேன் அப்படின்னு கங்கா சொல்ல, ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு நிவின் கத்திடுறாங்க.
என்ன நிவின் அப்படிங்கல, வேணாங்க விட்டுங்க, பாவம் அவ ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா. என்னது இவளுக்கு போய் பாவம் பார்க்குறீங்களா அப்படிங்கிறாங்க. விடுங்களேன், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கிட்டியாடி எவ்வளோ உன்னை சுற்றி எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்க, ஆனால் நீ மட்டும் ஏண்டி இப்படி கெட்டவளா இருந்துட்டச்சே அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன மன்னிச்சிருக்கா அப்படிங்கிறாங்களா. அடுத்து பார்த்தா இவங்க சாரதா என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் உட்காந்துருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு ஏதாவது குடிக்க குடுடி அப்படிங்கிறாங்க. குடிக்க கொடுக்குறாங்க. நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு பாத்ரூமை காவேரி அந்த பிள்ளைக்கு எல்லாம் சரி பண்ணுடி, நம்ம வீட்டு பிள்ளைடி அப்படிங்கிறாங்க. அப்படியே உட்கார சொல்கிறது என்ன, காப்பி கொடுக்குறது என்ன, அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்களா. அப்படியே விஜய்க்கு சந்தோஷம் தாங்கலை. காவேரி என்னம்மா உங்கள் அம்மா இவ்வளோ கவனிக்கிறாங்க, அப்புறம் இதுதான் மாமியார் கவனிப்புங்கிறது. ஆனால் இது நாள் வரைக்கும் கவனிச்சாங்களே கவனிப்பு, அந்த கவனிப்பை மறக்க முடியாதுடி. ஆனால் அந்த கவனிப்புலையும் நல்லா இருந்துச்சு. என்னது அந்த கவனிப்பும் நல்லா இருந்துச்சா? ஆமாம், அவங்க அப்படி திருவிழா நம்ம ஒதுக்க ஒதுக்க நம்ம அப்படியே கிக்கா அப்படியே திருட்டு மாங்காய் ருசி அதிகங்கிற மாதிரி நம்ம தெரியாமல் சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தோமே, அந்த அம்மா பார்த்துருக்கீங்களா, ஐயோ அதெல்லாம் நல்லா தானடி இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. குத்துனேன்னு வைங்களேன், போய் மொதல் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்து வந்ததுக்கப்புறம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சாரதா என்ன பண்ணுறாங்க, இப்போ 5வது மாதம் தொடங்கிருச்சா, போயிட்டு நம்ம எல்லாத்தையும் போய் செக்கப் பண்ணிட்டு வருவோம். 5வது மாதம் தொடங்கிட்டா இன்றைக்கி ஒரு வளகாப்பு வைக்கிறோம், ஊரை கூட்டி எல்லாம் சிறப்பாக பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குது, என்ன என்னம்மா அப்படின்னு கங்கா பார்க்க, என்னடி என்ன பார்க்குற, உங்கள் ரெண்டு பேருக்குமே சேர்த்தே வச்சுருவோம் அப்படிங்கல கங்கா பார்க்குறாங்க. இல்லைம்மா எனக்கு 7வது மாதம் பார்த்துக்கலாம், இப்போ இவளை பற்றி ஊரறிய நல்லா காமிக்கணும், அதனால இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் வைப்போம் அப்படிங்கல. ஏ கங்கா, நான் காவேரிக்கு தாண்டி வைக்கலாம்னு நினச்சேன், நீ எதுவும் சங்கடப்படக்கூடாது தாண்டி உன்னையும் சேர்த்து சொன்னேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியுதுமா, நான் சங்கடப்படக்கூடாதுங்கிறக்காக தானே நீ சொன்னேன்ட்டு, ஆனால் நான் சங்கடப்படக்கூடாதுன்னு நீ நினைக்கிறியே, அப்புறம் காவேரி மட்டும் ஏமா நோகடிச்ச இத்தனாலும் அப்படிங்கிறாங்க. என்னமோ தெரியலடி, நம்ம புள்ள காசுக்கா அப்படி அந்த பையன் பந்தாடிட்டானேன்னு தாண்டி கோவம் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியே விஜய் பார்க்குறாரு, ஏன் மறுபடியும் ஞாபகப்படுத்துறீங்க கோதாவரி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரா. சாரி விஜய் சாரி அப்படிங்கிறாங்க கங்கா. அதுக்கப்புறம் தம்பி என்ன மன்னிச்சிருங்க தம்பி அப்படின்னு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயோ அத்தை விடுங்க அத்தை, ஏதோ நடந்துருச்சு விடுங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி குமரன் வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. நிவின் வந்து என்னைய நீங்களாம் மன்னிப்பு கேட்க வேணாம், ஆல்ரெடி கேட்டாச்சு விடுங்க பிரதர் அப்படிங்கிறாங்களா. இல்லை அதுக்கு இல்லை, நானும் உங்களை வந்து 2 வார்த்தை திட்டிப்புட்டேன், அட விடுங்க பாஸ் அப்படிங்கிறாரு. அடுத்து வளகாப்புக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்கு அப்படியே சூப்பராக நர்மதாவுக்கு எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி செட்டப்பு, அதே மேடை, அதே இது எல்லாம் பண்ணுறாங்க. என்ன 2 சேர் போட்டுறாங்க, 2 சேரையும் போட்டு உட்கார வைக்கிறாங்க. வளகாப்புக்கு வளையல வாங்கிட்டு வராங்க. எல்லாமே ஒரு தாய்மாமன் மாதிரி நினச்சிக்கோ காவேரி, உனக்கு எல்லாமே நான் வாங்கிட்டு வந்து செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. காவேரியும் சரின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு நிவின் மாதிரி ஒரு கேரக்டர் அமையாதுங்க உலகத்தில். எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணுறாங்க. குமரன் அது தகப்பன் ஸ்தானத்தில் பண்ணுறாரு, நிவின் வந்து தாய்மாமன் ஸ்தானத்தில் பண்ணுறாங்க. ஆம்பளை பிள்ளை இல்லைங்கிற கவலையே இல்லாத அளவுக்கு காவேரிக்கு சூப்பராக வளையல் வாங்கிட்டு வந்துடுறாங்க. பார்த்தா நம்ம நிவின் பிள்ளை மட்டும் இருக்கிறதுல பணங்காசு உள்ளவர், தங்கத்தில் வாங்கிட்டு வந்து போடுறாரு. காவேரி பார்க்குது, ஏன் நிவின் இதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்க, ஏன் நான் வாங்கிட்டு வந்து போடக்கூடாதா அப்படிங்கிறாங்க. அப்படியே விஜய் ஒரு மாதிரி ஆகுறாரு. காவேரி அப்படிங்கிறாங்க. என்ன பாஸ் அப்படிங்கல, இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க.
ஐயோ இவர் தங்க வளையல் போட முடியலங்கிறக்காண்டி ஃபீல் பண்ணுறாரோ, நீயே ஒரு தங்கண்டா, எனக்கு எதுக்குடா, ஐயோ இப்போ இவர் எப்படி சமாதானப்படுத்துகிற மாதிரி பார்க்குறாங்க. நீ பாருங்க, அமைதியாக இருங்க ப்ளீஸ். அப்படியே கையை பிடிக்கிறாங்க. விடுங்கங்க, அதெல்லாம் நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அப்புறமா வந்து போடுறாங்களா, யமுனா பார்க்குது, தங்க வளையல எப்போங்க வாங்கினீங்க அப்படின்னு கேட்க, ஏன் வாங்கிட்டு வந்ததுக்கு ஏதாவது, ஐயோ அப்படிலாம் ஏங்க இப்படி சொல்கிறீங்க, கூட்டிகிட்டு வந்தால் நான் என்ன அழகாக பார்த்து அக்காவுக்கு பிடிச்சதா நான் வாங்கியிருப்பேன்ல அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே யமுனா மாறிட்ட போல இருக்கு. நான் மாறவெல்லாம் இல்லைங்க. ஆ அப்புறம் அப்படின்னு வேகமாக கேட்க, சேச்சா நான் அப்படி இல்லைங்க, நான் வந்து இப்போ தாங்க திருந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி வா வா ரெண்டு பேரும் சேர்ந்து போடணும்னு ஆளுக்கு ஒரு கையில் தங்க வளையல போடுறாங்க. அப்படியே சாரதா பூரிச்சு போகிறாங்க. கரெக்டான நேரத்துக்கு தாத்தா வராங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரி தாங்க அதிகமாக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க வாசலை வாசலை. என்ன காவேரி என்ன பார்க்குற? இல்லை தாத்தாவை பார்த்தேன் அப்படிங்கிறாங்களா. வருவார் கண்டிப்பாக, அவருக்கு என்ன எவ்வளோக்கு பிடிக்குதோ அதை விட ஒன்றை தான் அவருக்கு பிடிக்கும், அது தெரியும் விஜய், அதனால தான் எங்கள் தாத்தாவை பார்க்குறேன் அப்படின்னு கண்ணு கலங்குறாங்க. ஏய் ஏய் எதுக்கு அழுகுற, இன்னைக்கு நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சாரதா பார்க்குறாங்க, உண்மையிலே சந்தோஷமா இருக்கு தம்பி, என் பிள்ளை மேலே நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா ஒரு அன்பை பாசத்தை பொழிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பாட்டியுமே நல்லா தான் இருந்தாங்கம்மா, என்னன்னு தெரியலம்மா அப்படிங்கிறாங்க காவேரி. சரி விடு, அதை பற்றி ஏன் இப்போ பேசிக்கிட்டு அப்படிங்கிற தாத்தா வராரு. தாத்தாவை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷம், அப்படியே வேகமாக எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்காத உட்காருமா உட்காரு அப்படிங்கிறாரு. என்னடா விஜய் நல்லா இருக்கியாடா அப்படின்னு விஜய் கட்டி பிடிக்கிறாங்க. ஆ நல்லா இருக்கேன் தாத்தா அப்படிங்கிறாங்க. என்ன ஒரு வகையாக செட் ஆகிட்ட போல இருக்கு, மாமியா கவனிப்பா அப்படிங்கிறாங்க. தாத்தா என்ன தாத்தா அப்படின்னு. சரிடா சரிடா நீ சந்தோஷமா இருந்தால் போதும் அப்படிங்கிறாரு. காவேரிக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் அப்படி வாழ்த்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்த வளையலை போடுறாங்க காவேரிக்கு. போட போகும்போது விஜய் வந்து, தாத்தா வேணாம் தாத்தா, அந்த வீட்டிலேருந்து ஒரு துரும்பு கூட வேணான்னு தானே தான் நான் இங்கே வந்திருக்கேன், ஏன் தாத்தா இது வேணாம் தாத்தா அப்படிங்கிறாங்க. என்னடா அது, நான் ஒன்றும் உன் பொண்டாட்டிக்கு போடலை, வயிற்றுக்குள்ள இருக்கே என் கொள்ளு பேத்தியோ போறணும் அவங்களுக்காக நான் போடுறேன் அப்படிங்கிறாங்க. வேணாம் தாத்தா ப்ளீஸ் தாத்தா, என் புருஷன் கொண்டாந்து போட்ட வளையலை மட்டும் வாங்கிக்கிட்டியான்னு பாட்டி கேட்டாலும் கேட்பாங்க தாத்தா, வேணாம் தாத்தான்னு எவ்வளோ கெஞ்சுறாங்களா. காவேரி பார்க்குறாரு தாத்தா, ஏம்மா இந்த தாத்தாவோட அன்பை நீ ஏற்றுக்குவியா, இல்லை நான் இப்போவே போகட்டுமா, பச்சை தண்ணி கூட குடிக்காம நான் இப்போவே கிளம்பி போயிடுவேன் அப்படிங்கிறாங்களா. அப்படியே பார்க்குறாங்க. என்னப்பா பார்க்குற, நீ எனக்காக அப்பப்போ நிறைய இந்த வாக்கிங் போயில காசு கொடுப்ப பாரு, அந்த காசெல்லாம் நான் அப்படியே போட்டு வச்சதுப்பா, இது உண்மையிலே ஓன் காசு தாப்பா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல தாத்தா, எதுவாக இருந்தாலும் சரி அங்கே இருக்கிறதெல்லாம் எதை நீங்கள் சொல்லுவீங்க, அப்புறம் இது மட்டும் என்ன வேணாம் தாத்தா அப்படிங்கிறாரு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு போகிறாரா. போகையில் பார்க்குறாங்க காவேரி, ப்ளீஸுங்க நம்ம தாத்தாவோட அன்பை தாங்க பார்க்கணும், ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சுறாங்க. சரி போய் கூப்பிடு அப்படிங்கல, தாத்தா அப்படின்னு கூப்பிட்டோன்னு திரும்பி பார்க்குறாரு. வாங்க தாத்தா ப்ளீஸ் அப்படிங்கல அப்படியே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் கையில் மாட்டி விடுறாரு. பொண்டாட்டி சொன்னாலே புருஷன் கேட்குறியாடா தாத்தா, எப்படி தாத்தா உங்களுக்கு கேட்டுச்சு? எல்லாம் எங்களுக்கு தெரியும்டா, பொண்டாட்டி பேச்சை தான் புருஷங்க கேட்பீங்கன்னு, அது வரைக்கும் இது வரைக்கும் நாங்களும் அப்படித்தானே இருந்திருக்கிறோம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க.
இனிமேலும் நானும் அப்படி தான் தாத்தா அப்படிங்கிறாங்க. எப்படியாம்மா நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு மகிழ்ச்சி அப்படின்ட்டு கிளம்புறாங்களா. நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும், எப்படி இல்லைன்னா நான் உங்க கூட பேச மாட்டேன், இந்த வளையலை வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா சரிம்மா சாப்பிட்டு தான் போவேன் அப்படிங்கிறாங்க. சாரதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தாத்தா பார்த்து ரொம்ப பூரிச்சு போகிறாங்க. நிவினுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்களா. சந்தோஷமாக வளையல் எல்லாம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருது. இதே நேரத்தில் வந்து என் பிள்ளைக்கு வந்து கழுத்தில் அவர் வந்து முறைப்படி தாலி நான் ஊரறிய பார்க்கணும், அவர் கட்ட போகிறாரு அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் ஏற்கனவே அத்தை நான் கட்டியிருக்கேன் தான் அத்தை அப்படிங்க. இல்லை எல்லாரும் பார்க்க நீங்கள் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் தாலியை கொண்டாந்து கொடுக்குறாங்க. இது நானாக கஷ்டப்பட்டு சேர்த்து வாங்கின காசு, நான் நேற்று போய் எங்கே போனீங்கன்னு கேட்டிங்கல்ல, இந்த தாலி தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு கொடுக்குறாங்க. உடனே தாலியை கட்டுறாரு. தாலியை வாங்கிடுறாங்க. வாங்கி பார்த்துட்டு, காவேரி நம்மளோட காதல் ஸ்ட்ராங்குங்கிறதுக்கு இதாண்டி சாட்சி, எத்தனை வாட்டி என் பொண்டாட்டி கழுத்தில் தாலி கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கட்டுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எல்லாருக்கும். தாலி கட்டி முடிச்ச கையோட காதுக்குள்ள அப்படி முணுமுணுன்னு முணுக்குறாரு. போங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஏன் ஏண்டி இது தானே, அது அடுத்து அதானே அப்படிங்கல, சும்மா இருக்கீங்களா அப்படிங்கல. ஏய் என்னடி உன் புருஷன் சொன்னாருன்னு கங்கா கேட்குறாங்க. அக்கா போக்கா அப்படிங்கிறாங்க. ஏ சொல்லுடி அப்படிங்கிறாங்களா. அதெல்லாம் வேணாம் போக்கா அப்படிங்கிறாங்க. சொல்றியா இல்லையா அப்படிங்கல, அப்புறம் நான் போயிடுவேன் வீட்டை விட்டு அப்படிங்கிறாங்க. என்ன ஆளாளுக்கு போயிடுவேன் போயிடுவேங்கிறீங்க அப்படின்னு காவேரி சொல்லிட்டு, அது ஒன்றும் இல்லை, இப்போ நான் சொன்னோன்னு நீ வெக்கப்பட்டு போவ பாரு அப்படின்னு சொன்ன கையோட சரி சொல்லு அப்படிங்கிறாங்களா. தாலி கட்டியாச்சு, இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு தானே அப்படின்னு அவர் கேட்குறாரு. போதுமா அப்படிங்கல, ஐயோ போடி அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டு அங்கிட்டு போகிறாங்க. இதைத்தானே நானும் சொன்னேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன கோதாவரிட்ட என்ன சொன்னேன் அப்படிங்கல, நீங்கள் சொன்னதை தான் சொன்னேன். ஓ அதான் அக்கா வெக்கப்பட்டுட்டு போகுதா அக்கா அப்படிங்கிறாங்க. கோதாவரிக்கே எவ்வளோ வெக்கம், உனக்கு வெக்கம் இல்லையா அப்படிங்கிறாங்க. போங்க எனக்கு வெக்க வெக்கமாக வருது. ஆஹா அப்போ நைட்டுக்கு ரெடியா அப்படின்னு சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. கரெக்டாக இவங்க சந்தோஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பங்கம் விளைவிக்கிற மாதிரி பசுவும் கொசுவும் வருதுங்க. பசுவை பார்த்தோன்னே விஜய் அப்படியே எந்திரிக்கிறாங்க. ஆனால் நம்ம தலைவி அப்படியே கையை பிடிச்சி அழுத்துறாங்க, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை காவேரி நான் சும்மா விட மாட்டேன்னு வேகமாக எந்திரிக்க பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், இதன் தொடர்ச்சி என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.